ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே மீஷோவில் பேக் கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். அதோட லிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் தான் வந்துட்டு அப்டேட் பண்ணுறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரீசேலிங் பண்ணுறவங்களும் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணக்கூடிய அழகான இயரிங்ஸ் தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட். கிவ்அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா செலக்ட் பண்ணி ஒருத்தருக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நம்ம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ்அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு யூனிக்கான டிசைனில் ரியல் கோல்டில் ஒரு ஃபோர் கிராம்ஸில் இருக்கக்கூடிய அழகான ஒரு ஜிமிக்கி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நல்ல ரியல் கோல்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு க்யூட்டான அழகான ஜிமிக்கி இது. ஃபோர் கிராம்ஸில் கோல்டில் நம்ம வாங்கினா எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஜிமிக்கியும் பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாக சூப்பராக கூட ஷேப்பில் இருக்கக்கூடிய யூனிக்கான டிசைன். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியான கோல்டன் பால்ஸுமே வந்து கொடுத்துருப்பாங்க. பார்க்க அவ்வளோ ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கும். அண்ட் இதில் இருக்க ஸ்டட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. இது பார்க்க ரியல் கோல்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் கிராண்ட் லுக்கு கூட இதை வந்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். நல்ல சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். Four double nine plus shipping. So வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு யூனிக்கான அழகான கலெக்ஷன் இது. பார்க்க அச்சசல் தங்க மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ பெருசாக இருக்குது, வெயிட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெயிட்டே இருக்காது, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். காதில் போட்டிருக்கதே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான கலெக்ஷன் இது. ஸோ தீபாவளி அப்போ ட்ரெண்டிங்கில் இருந்த கலெக்ஷன் நம்மக்கிட்ட. அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஒரு சூப்பரான பென்டென்ட், அதே மாதிரி ரியல் கோல்டு லுக்கில் ஒரு ஆறு சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய அழகான chain pattern, ring chain pattern, சூப்பரான கலெக்ஷன் இது. ஸோ நீங்கள் டெய்லி வேர்க்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சாரீலே வந்துட்டு நாங்கள் போகிறோம், டெய்லி வந்து டாலர் செயின் வந்துட்டு வியர் பண்ணுறதுக்கு டெய்லி வேர்க்கு வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ரியல் கோல்டில் ஒரு ஏழு சவரன் ஆறு சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய அழகான ஒரு collections. Twenty four inches same பேட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி ரெண்டுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. Twenty eight inches thirty inches ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். எட்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ரியல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான கலெக்ஷன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் ஒரு யூனிக்கான அழகான முகப்பு செயின் தான் பார்க்க போகிறோம். ரிவர்சபிள் முகப்பு செயின் ரொம்ப அழகாக இருக்கும். ரியல் கோல்ட் பேட்டர்னில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ரெண்டு கோல்டன் பால்ஸ் இருக்கும். அண்ட் செயின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு பாக்ஸ் செயின் பேட்டர்னில் வந்துட்டு வந்திருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் ரிவர்சபிள் முகப்பு செயின். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபாய், சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு யூனிக்கான அழகான ஸ்டட்டு தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ லக்ஷ்மி ஸ்டட்டு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். பார்க்க ரியல் கோல்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதில் இருக்க லக்ஷ்மி வந்து பார்த்தீங்கன்னா திலகம் ஷேப்பில் சென்டரில் லக்ஷ்மி இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு யூனிக்கான டிசைன். ரெகுலர் வேர்க்கு நீங்கள் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். காதோடவே போட்டுருக்கலாம், எதுவுமே ஆகாது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா one double nine plus shipping, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு லக்ஷ்மி ஸ்டட்டு. ஸோ நம்ம பார்க்க போகிற நெக்ஸ்ட் கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் செயின் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஹார்ட் டாலரோட வரக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன் தான். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் ட்ரெடிஷ்னல் லுக்கில். ஸோ பார்க்க ரியல் கோல்டில் ஒரு ஏழு சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய கலெக்ஷன் அது. இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன்ட்டோட அண்ட் வந்து பார்த்திங்கன்னா செயினுமே உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் செயினில் வந்துடும். பார்க்க ரியல் கோல்டு லுக்கில் அவ்வளோ அழகாக இருக்கும். ரெகுலர் வேர் ஃபங்க்ஷன் ரெண்டுத்துக்குமே வந்துட்டு நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். கழுத்தோடவே போட்டிருந்தாலும் எதுவுமே ஆகாது. ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னலான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய அழகான ஒரு டாலர் செயின். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு eight fifty rupees plus shipping, எட்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எட்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரெகுலர் வேர்க்கு யூஸ் பண்ணக்கூடிய அழகான ஒரு இயரிங். ஸோ ஃபார்மிங்கில் ரெகுலராக நீங்கள் காதிலே போட்டுக்கலாம், எதுவுமே ஆகாது, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கக்கூடிய யூனிக்கான கலெக்ஷன் இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one double nine plus shipping, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு அழகான பேங்கிள் தாங்க பார்க்க போகிறோம். அச்சசல் தங்கத்தில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு சூப்பரான பேங்கிள் இது. ஸோ வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெகுலர் வேர்க்கு நீங்கள் தாராளமாக இது யூஸ் பண்ணிக்கலாம். நைன் ஒன் சிக்ஸ் ஃபினிஷிங் அந்தளவுக்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன் இது. ஸோ இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two point six, two point eight, two point ten மூணு சைஸஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது கன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா plus shipping, four fifty rupees plus shipping. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.